அனைவருக்கும் வணக்கம். சட்டை எப்படி தப்ப தைக்கிறது அப்படின்னு நம்ம இப்போ பார்ப்போம். அதுக்கு எப்படி அளவு எடுக்கிறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து துணியை வந்து ரெண்டாக மடக்கி போட்டுக்கோங்க. துணியை மட மடக்கின பக்கம் வந்து நம்மளை பார்க்க இருக்கணும், ஓப்பன் பக்கம் வந்து எதிர்பக்கம் இருக்கணும். ஒரு ஸ்கேலை வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஸ்கேல் அளவு அது ஒன்றரை இன்ச்சு இருக்கும், அந்த அளவு கோடு போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நீளம் எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு நீளம் எடுத்தோமா, அடுத்து வந்து அகலம் எடுக்கிறோம். எல்லாமே சட்டையின் பின்புறம் பின்னாடி திருப்பிட்டு எடுங்க. அடுத்து மேலே வந்து ஒரு அரை இன்ச்சி நம்ம தையலுக்காண்டி ஒரு அரை இன்ச்சி விட்டுக்கோங்க. விட்டுட்டு கோடு போட்டுக்கிறோம். இது வந்து நம்ம இப்போ தைக்கிறது வந்து வர பின்பக்கத்துக்கு பின்பக்கத்துக்கு தான் இப்போ வந்து கோடு போட்டு வரைஞ்சிருக்கோம். அதுக்கடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அளவு கரெக்டாக ஆம்கோல் அளவு குறிச்சிக்கிறோம். அதுக்கு கீழே வந்து என்னதுன்னா ஒரு அரை இன்ச்சி தையலுக்கு. அடு அடுத்து வந்து நம்ம என்ன கோடு போட்டிருக்கோம்னா அந்த பட்டி அளவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்டி அளவு தான் அந்த இதுங்க கோடு போட்டிருக்கோம். இப்போ சட்டையின் வந்து நீ அகலம் வந்து எவ்வளோ இஞ்சி இருக்குதுன்னு பார்க்கணும். கரெக்டாக எனக்கு வந்து பன்னெண்டு இஞ்சி இருந்துச்சு. அடுத்து இது வந்து என்னதுன்னா ஷோல்டர் அளவு. ஷோல்டர் அளவு வந்து நம்ம குறிக்கிறோம். கழுத்துக்கு கழுத்துக்கு வந்து ஒரு அஞ்சு இஞ்சிங்க, கரெக்டாக அஞ்சு இஞ்சி நம்ம குறிக்கிறோம். குறித்து ஒரு கோடு போட்டு வரைஞ்சிடுறோம். நம்ம அரை இஞ்சி மேல் தையலில் தான் நம்ம தையலுக்காண்டி விட்டுருந்தோம், அந்த தையலில் தான் இது பண்ணணும். இது வந்து ஒன்றே கால் இஞ்சி வந்து என்னதுன்னா வளைவு ஒன்றே கால் இஞ்சி வந்து கரெக்டாக அளவு எடுத்து ஒன்றே கால் இஞ்சி அளவு எடுத்து குறிச்சிக்கோங்க. அடுத்து வந்து ஷோல்ட்ரு அளவு. ஷோல்டரில் அந்த மேலே நம்ம பட்டை மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த அளவு குறிச்சிக்கணும். எல்லாமே பின்பக்கம்தான் வச்சு நம்ம வந்து அளவு எடுக்கணும். அடுத்து வந்து பின் கழுத்துக்கு நம்ம அளவு எடுக்கிறோம். அளவு எடுத்து இங்கே வந்து ஒரு கோடு விட்டுறோம். இது வந்து எத்தனை இன்ச்சுன்னா ஆறு இன்ச்சுங்க. ஆறு இன்ச்சு முக்கால் இன்ச்சு வந்து தையல் போட்டு வெட்டணும். நான் இப்போ எப்படி வெட்டுறோமோ அதே மாதிரி வந்து வெட்டிக்கோங்க. இது வந்து பின் கழுத்து இறக்கம், பின் கழுத்து இறக்கம், முன் கழுத்து இறக்கம் வந்து இது வந்து பின் கழுத்துக்கு. ஓகே, இதை நல்லா நீட்டாக வெட்டி எடுக்கணும். இதை நாங்கள் எப் எப்படி வெட்டி எடுக்கிறோமோ அதே மாதிரியே வெட்டி எடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸிங்க. நம்ம அழகாக தைச்சி பழகிட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்குங்க.
இப்போ நம்ம வெட்டுறது வந்து பின் பக்கத்துக்கு தான் வெட்டுறோம். கரெக்டாக அந்த கோடு மேலேயே சாப்பீஸ் கோடு போட்டிருக்கோமா, அது மேலேயே கரெக்டாக வெட்டி எடுக்கணும். வெட்டி எடுத்துட்டு நம்ம இது வந்து என்னதுன்னா பின் கழுத்துக்கு அப்படியே கரெக்டாக அந்த வளைவில் வந்து அழகாக வெட்டி எடுத்துடணுங்க. இந்த வெட்டினதை வச்சு தான் நம்ம முன் பக்கத்துக்கு வந்து அளவு எடுக்க போகிறோம். இப்போ கீழே ஒரு ஸ்கேல் அளவு இது பண்ணியிருக்கோமா, அதை வந்து மடக்கிட்டு அதே பக்கம்தான் பார்த்துக்கோங்க. திருப்பி போட்டு நான் என்னதுன்னா அளவு மாறாமல் இருக்கிறதுக்கு பட்டி அளவு எடுத்திருந்தேன்னா அந்த பட்டி அளவுக்கு மேலே ஃபஸ்ட் இப்போ என்ன எடுக்க போகிறோம்னா பட்டி எடுக்க போகிறோம். அதனால் என்ன செய்யறேன்னா பட்டி அளவுக்கு கோடு எடுக்கிறேன். ஏற்கனவே நம்ம சட்டை துணியில் வந்து பட்டி அளவு எடுத்திருந்தோமா, அந்த அளவை கரெக்டாக வச்சு அளவு எடுத்துட்டு பட்டிக்கு வந்து கோடு கிச்சி இப்போ வந்து இது வந்து பட்டியை வெட்டி எடுத்துட வேண்டியதுதான். கொஞ்சம் வளைவாக ஒரு கால் இன்ச்சு கீழே கோடு போட்டு வளைவாக வெட்டி எடுத்துடணுங்க. அவ்வளோதாங்க. பட்டி வந்து நீட்டாக நம்ம எவ்வளோ தூரம் அளவு வைக்கிறோமோ அந்த அளவு பட்டி துணி அளவுங்க நல்லா அழகாக வெட்டி எடுத்துடணும். இது வந்து பட்டிக்கு உள்ளது. இப்போ நம்ம என்னென்னது பின் பக்கத்துக்கு வெட்டியிருக்கோம், அது பிறகு வந்து பட்டிக்கு வெட்டியிருக்கோம். இப்போ அடுத்து நம்ம என்ன வெட்ட போகிறோம்னா கை ஒன்று கைக்கு வெட்டிட்டு நம்ம வந்து முன் பக்கத்துக்கு வெட்டலாம், இல்லை முன் பக்கத்துக்கு வெட்டிட்டு கூட நீங்கள் கைக்கு வந்து வெட்டலாம். இப்போ நம்ம என்ன எடுக்கிறோம்னா முன் பக்கத்துக்கு வெட்ட போகிறோம். முன் பக்கம் இது வந்து நான் இப்போ போட்டது வந்து கிராஸ் கட்டிங்னால கொஞ்சம் வந்து கிராஸாக தாங்க போடணும். கிராஸாக போட்டு தான் வெட்டணும். கிராஸ் கட்டிங் அப்படின்னா நம்ம கொஞ்சம் துணியை வந்து நம்ம தையல்லேருந்து பிடிச்சி பார்த்தோம்னா கிராஸ் கட்டிங் தெரியும். அந்த பிடிச்சி பார்த்தோம்னா இந்த தெரியுதா, கிராஸாக இருக்கனால இது வந்து கிராஸ் கட்டிங். இப்போ மேலேருந்து கரெக்டாக அளவு நம்ம பிடிச்சி எடுத்து புள்ளி நடு நடு புள்ளியை பிடிக்கிறோம். கரெக்டாக அளவு குறிச்சிட்டு என்ன செய்கிறோம்னா கோடு போட போகிறோம். இப்போ சட்டை அங்கிட்டு இங்கிட்டு நகலாமல் இருக்கிறதுக்காண்டி என்ன செய்யணும்னா குண்டூசி எடுத்து குத்திக்கணும். குத்திட்டு வந்து என்ன செய்ய போகிறோம்னா நகலாமல் இருக்கிறதுக்காண்டி அங்கிட்டு இங்கிட்டு நகலாமல் இருக்கிறதுக்காண்டி குண்டூசியை குத்திட்டு இப்போ கோடு போட்டுக்கிறோம் சுற்றியும்.
சட்டை துணி மேலேயே வச்சு அழகாக கோடு வந்து சுற்றியும் போட்டுக்கிறோம். ஏன்னா அடுத்து நம்ம வெட்டி எடுக்கணும், அதனால கோடு வந்து சுற்றியும் போட்டுக்கிறோம். இப்போ இது வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது வந்து தையல் கிளாஸ் டீச்சர் தான் சொல்லிக் கொடுக்குறாங்க எங்களுக்கு. நான் வந்து தையல் கிளாஸ் போய்கிட்டு இருக்கனால அவங்கக்கிட்ட இருந்து தான் பழகிட்டு இருக்கேன். இப்போ அவங்க சொல்லிக் கொடுத்ததை தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. பின்பக்கம் வந்து எடுத்து முடித்தாச்சு. அப்புறம் அளவு வந்து நாம் ஏற்கனவே பாயிண்ட் குறிச்சிட்டோமா, அந்த பாயிண்ட்லேருந்து ஸ்கேல் கரெக்டாக வச்சு இது வந்து கழுத்து ஷோல்ட்ரு அளவுக்கு நம்ம ரெண் ரெண்டாவதாக இப்போ வரைஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த அளவை தான் நம்ம என்ன செய்யணும்னா கட் பண்ணணும். இப்போ வந்து ஷோல்டர்லேருந்து நம்ம கழுத்து நான் எப்படி காமிக்கிறோமோ அதே மாதிரி இழுத்து பிடிச்சி, ஏன்னா இப்போ இது வந்து என்னென்னா கழுத்து வந்து உள்பக்கம் வருதா வெளிப்பக்கம் வருதா நம்ம பார்க்குறதுக்காண்டி இது பார்க்குறோம். இப்போ நம்ம கழுத்து வந்து வெளிப்பக்கம் தான் வருது, அதனால் கொஞ்சம் வெளியே தள்ளி பிடிக்கணும்.